ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ ஆசைப்பட்டதை கண்டிப்பா உன் கைகளில் கொடுக்கணுன்ற எண்ணத்தோடு தான் இந்த வராகி அம்மா இப்போது உன்னை பார்க்க வந்திருக்கேன். இப்போதாவது நான் உனக்கு கொடுக்க வாய்ப்பை தவற விட்டுறாத. இன்னும் இன்னும் ஒவ்வொரு வகையிலும் நீ உனக்கான சந்தோஷத்தை அதிகப்படுத்திக்கணுன்ற எண்ணத்தோடு தான் இந்த வராகி அம்மா உனக்கான நல்லதை செய்வதற்காக ஓடி ஓடி வந்து உன்கிட்ட பேசுறேன். நீ எப்போதும் உன்னுடைய அன்றாட பணிகளை செய்யும் போது கவனமாக சரியான சிந்தனையோட மனசை மகிழ்ச்சியா வச்சுக்கிட்டு சிறப்பா செய்ய பழகு. எந்த நொடி நீ என்னை பத்தி யோசிச்சாலும் உடனே உனக்காக நான் ஓடோடி வருவேன். நீ இப்போது இன்ப துன்பங்களை சமாளிச்சு ஏத்துக்கிட்டு வாழ கத்துக்கிட்டு இருக்க. அதே போல கூடிய விரைவிலேயே இன்பமயமான மகிழ்ச்சியான அழகான அற்புதமான வாழ்க்கையை நீ வாழும்படியும் இந்த வராகி அம்மா செய்ய வந்திருக்கேன். இன்னைக்கு பொழுது எப்படி இருக்குமோ, நாளைக்கு எப்படி இருக்குமோ, நாளன்னைக்கு எப்படி இருக்குமோன்ற அந்த கவலையே உனக்கு வேண்டாம் என் செல்லமே. இன்று இரவோடு இரவாக உன் எண்ணங்களுக்கு ஏற்றாற் போல உன் வாழ்க்கையை நான் மாற்ற போறேன். உன் பழக்கம் சரியாக உன்னுடைய சிந்தனைகள் சிறப்பாக இருக்கும்போது அதுவே உன் எதிர்காலத்தை தானாக மாத்திரும். எல்லாமே ஒரே நாள்ல மாறிடுமான்னு யோசிக்காத. கொஞ்சம் கொஞ்சமா நான் மாத்தி கொடுப்பேன்னு முழுசா என்னை நம்பு. மாற்றங்கள் வெளியிலிருந்து தொடங்காது, அதை உன் மனசுக்குள்ள இருந்து நீ தான் தொடங்கி வைக்கணும். உன்னுடைய ஒவ்வொரு சிறிய சிறிய சிந்தனையும் உன் வாழ்க்கையில ஒரு பெரும் புரட்சியின் தொடக்கமாக இருக்கும்படி பார்த்துக்கோ. உன் மனசுல நீ நம்பிக்கையோட இருக்கும்போது எல்லா விஷயங்களையும் நான் நல்லபடியாகவே நடத்தி முடிப்பேன். உன் மனசை மட்டும் நீ அமைதியா வச்சுக்கோ. நேத்து வரைக்கும் நடந்த விஷயங்களை இன்னைக்கு யோசிச்சு கவலைப்படாம இந்த நாள் எப்படி இருந்தாலும் நாளைக்கு நல்லது நடக்கும்ன்ற நம்பிக்கையோட உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. உனக்கு கிடைக்கிற ஒவ்வொரு வாய்ப்பையும் நீ சரியாக பயன்படுத்தும் பொழுது உன் நல்ல எண்ணங்களுக்கு ஏற்ற நல்ல வாழ்க்கைய, நீ ஆசைப்பட்ட அழகான வாழ்க்கைய இந்த வராகி அம்மா அமைச்சு கொடுப்பேன். என் அருளால இந்த இரவு நள்ளிரவாக அமைந்து நாளை விடியல் நல்விடியலாகவும் மாறப்போகுது. நீ தவற விட்ட வாய்ப்புகளை எல்லாம் மீண்டும் மிக பெருசா சிறப்பா உன் கைகளில் நான் கிடைக்க செய்வேன். உன் மனசுல நீ என்ன நினைச்சுக்கிட்டு வணங்கிய எல்லா விஷயங்களையும் என்னிடம் வைத்த எல்லா வேண்டுதல்களையும் நிறைவேற்றி உனக்கான நல்லதை நடத்தி தர்றேன். உன் கர்ம வினையின் தாக்கத்தையும் கஷ்டங்களையும் போக்கி உனக்கான நன்மைகளை நான் செஞ்சு தருவேன். கூடிய சீக்கிரம் உன் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்கள் உருவாகும். உன்னுடைய தெய்வ பக்திக்கும் நம்பிக்கைக்கும் சேர்த்து உன் மனசை வலிமையாக்கி சுத்தமாக்கி நீ கேட்ட வரத்தையும் உன் கைகளில் கொடுக்க போறேன். இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நன்மையாக நடக்கும்னு நம்பு.
யார் மீதும் எதுக்காகவும் நீ கோவப்படவோ வருத்தப்படவோ வேண்டாம். என்ன நடந்தாலும் அது உன் வாழ்க்கையின் வளர்ச்சிக்காக நான் செய்கிறேன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதை ஏத்துக்கிட்டு வாழ தயாராகு. இந்த வராகி அம்மா உன் வாழ்வில் நடப்பது அனைத்தையும் நல்லபடியாக நடத்தி முடிப்பேன்னு நம்பு. யாரை போலவும் இல்லாம இதுதான் நான்ற தன்னம்பிக்கையோடு நீ வாழும்போது அதுவே உனக்கு மிகப்பெரிய சாதனையாக மாறும். உன் மனசுக்கு தூய்மையையும் தைரியத்தையும் கொடுத்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நான் செஞ்சு தரேன். நீ எப்போதும் நம்பிக்கையோடு இருந்தாலே போதும். நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் இந்த வராகி அம்மா நான் உனக்கு துணையாக இருந்து வழி நடத்துறேன். உன்னுடைய தனித்தன்மைதான் உனக்கான பெருமை. இன்னும் நீ கம்பீரமாக தலநிமிர்ந்து தன்மானத்தோடு வாழக்கூடிய பிள்ளையாக வாழணும்னு ஒரு தாயாக தெய்வமாக இந்த வராகி அம்மா ஆசைப்படுறேன் என் செல்லமே. என்ன நடந்தாலும் எல்லாமே நல்லதுக்கு தான் நடக்குதுன்னு நம்பு. உன் நம்பிக்கைய நான் நிச்சயம் நிஜமாக்கி கொடுப்பேன். நீ எதிர்பார்த்தது நடக்காம போயிருச்சுன்னு உனக்கு தோணலாம். ஆனா நீ என்ன நம்பு, நீ நினைக்கவே இல்லாத ஒரு நல்லதுக்காக, நீ எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயத்துக்காக தான் இப்போது நீ கேட்டதை தள்ளி வச்சிருக்கேன். அமைதியாக நடக்கும் விஷயங்களை பொறுமையாக நீ ஏற்றுக்கொள்ளும் போது, எந்த குறையும் சொல்லாம என்னை முழுசா நம்பி வணங்கும் போது, நாளைக்கே உன் கைகளில் அந்த வெற்றிக்கான சந்தோஷம் வந்து சேரும். நீ கேட்டதையெல்லாம் உனக்கு செஞ்சு கொடுக்கறதுக்கு நான் இருக்கேன். உன் வாழ்க்கை முழுவதையும் என் பொறுப்புல விட்டுடு. உன் மன பாரத்தை எல்லாம் என் மேல போட்டுட்டு உன் வேலையை மட்டும் நீ சரியா செஞ்சாலே இந்த வராகியம்மா அதற்குரிய பலனை மிக பெரிய அளவுல உனக்கு கொடுப்பேன். நான் உன் கூட இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. உன்னை ரட்சித்து உன்னை ஆசீர்வதிச்சு உனக்கான நல்லதை செஞ்சு தருவேன். உன் பிரார்த்தனை ஒருபோதும் வீண் போகாது. நம்பிக்கையோடு நீ என்கிட்ட கேட்ட அத்தனை விஷயங்களையும் நிச்சயமா நான் நல்லபடியா உனக்கு முடிச்சு கொடுப்பேன். நீயே எதிர்பார்க்காத அற்புத பரிசையும் இந்த வராகி அம்மா உன் கைகளில் ஒப்படைப்பேன் என் செல்லமே. எப்பவுமே இந்த உலகத்துல இருக்கவங்கள அன்பானவங்களா மட்டும்தான் பார்க்கணுமே தவிர அடுத்தவங்க அழகா இருக்காங்களான்னு பார்க்காத. அழகுன்றது நிரந்தரம் கிடையாது. அதுக்காக அழகில்லாதவர்களை ஒதுக்கி வைக்கணுன்ற அவசியமும் இல்லை. அழகில்லாத மனிதர்களுக்குள்ள ஒரு அழகான ஆன்மா மறைஞ்சிருக்கும். அழகான மனிதர்கள் பல மனுஷன் அவங்களோட மனசுக்குள்ள பல விஷங்கள் கலந்திருக்கும். அதனால அழகு எப்போதுமே ஆபத்தானதுன்றதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டு நல்ல மனசையும் நல்ல உள்ளத்தையும் நல்ல ஆன்மாவையும் நேசிக்க பழகு. வாழ்க்கையில உனக்கு இருக்கிறத போலதான் எல்லாருக்கும் 1000 பிரச்சனைகள் இருக்குன்றதை உணர்ந்து தெளிந்து விட்டாலே நீ யாரிடமும் கோபம் படவோ அல்லது யார்கிட்டையும் குற்றம் கண்டுபிடிக்கவோ மாட்ட.
அதுக்கு பதிலா உன்னுடைய சரி தவறு என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தெளிவா செயல்படக்கூடிய பிள்ளையாக இரு. உனக்கான நல்ல உறவுகளையும் நல்ல நட்புகளையும் உன் கைகள்ல நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன். இப்போது நீ கஷ்டப்பட்டு துன்பத்தை அனுபவித்ததின் மூலமாக பல பேரை பத்தின உண்மை உனக்கு தெரிய வந்து விட்டதல்லவா? இப்போ இந்த உலகத்தையும் அதுல இருக்க மனிதர்களையும் புரிஞ்சுக்கிட்ட நீ தெளிவான முடிவை எடுக்க தயாராகு. வாழ்க்கைனா சில நேரம் சலிப்பா இருக்கும், சில நேரம் செழிப்பா இருக்கும். அது உன் மனதின் கற்பனை பிம்பம்தான். நீ எப்போதும் மகிழ்ச்சியாக வாழ தயாராகு. உனக்கு தேவையான பக்குவத்தை இந்த வராகி அம்மா நான் கொடுத்து உன் வாழ்க்கைக்கான முன்னேற்றத்தை வரவழைப்பேன். சின்ன வயசுல இருந்து உன் மனசுக்குள்ள ஆழத்துல இருந்த பயங்கள் எல்லாம் இப்போ மேலே எழுந்து வர்றதை நான் பார்க்கிறேன். ஆனா கூடிய சீக்கிரம் இந்த பயமெல்லாம் காலப்போக்கில் அழிந்துவிடும். நம்பிக்கையோட நீ உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. நல்ல நேர்மறை எண்ணங்களோடு இருக்கக்கூடிய என் செல்ல பிள்ளையான உனக்கு எல்லா வகையிலும் வெற்றி கிடைக்கும்படி நான் செய்றேன். ஏதோ ஒரு இடத்துல யாரோ உன்னை நிராகரித்தாலும் அல்லது நீ தோத்து போனாலும் அதுக்காக வருத்தப்படாத. உன் வாழ்க்கையில உனக்கான சிறப்பான வாய்ப்பு காத்துக்கிட்டு இருக்கு. இந்த வராகியம்மா உன்னை எப்போதும் கைவிட மாட்டேன். கூடிய சீக்கிரம் ஒரு மிகப்பெரிய வெற்றி உன் வாழ்க்கையில வந்து சேரும்படி நான் செய்வேன் என் செல்லமே. உன்னை வெற்றி பாதையில் கூட்டிட்டு போக தயாராகிவிட்ட இந்த வராகி அம்மா இப்போது இந்த நிமிஷமே இன்று இரவே எல்லா கஷ்டங்களையும் சரி செஞ்சு நீ ஆசைப்பட்டதை நாளைக்கு உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். புதைக்கப்பட்ட விதைக்கு எதிர்காலம் இருக்கு. வெட்டப்பட்ட மரங்கள் மறுபடியும் வரும். அப்படி இருக்கும்போது தோத்து போன நீ மட்டும் வெற்றி பெறாமலா இருந்து விடுவாய்? கண்டிப்பா இந்த வராகி அம்மா நான் உன்னை ஜெயிக்க வைப்பேன். நீ என்கிட்ட கேட்ட விஷயங்கள் அனைத்தையும் உனக்கு அழகாக நடத்தி முடிக்கிறேன். உன் வேதனையையும் மன கஷ்டத்தையும் போக்கி உன் வாழ்வில் நீ முன்னேற்றம் அடைவதற்கு உனக்கு உறுதுணையா இருப்பேன். நீ ஜெயிக்க கூடாது, முன்னுக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க உனக்கு முட்டுக்கட்டையாக இருந்தாலும் அதை தாண்டி உன்னை ஜெயிக்க வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. சில பேரு உன் தன்னம்பிக்கையை நொறுங்கும்படி உனக்கு எதிரான எதிர்மறையான வார்த்தைகளை பேசுவாங்க. யார் என்ன சொன்னாலும் நீ மனசொடைஞ்சு போக வேணாம். நீ தனித்து இருந்தாலும் கூட இந்த வராகியம்மா உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளை பெற்று தருவேன். நீ எப்போதும் உறுதியாக இரு. உன் மனசு இலகையதாக இருப்பதால் சில விஷயங்கள் நடப்பதை தாங்கிக் கொள்ள முடியாமல் தவிக்கிறாய். ஆனாலும் நீ மனசளவுல உறுதியா தைரியமான ஆளா மாறணுங்கிறதுக்காகவே நான் சில பாடங்களை தொடர்ந்து கத்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். நீயும் எல்லா பாடங்களையும் ஏத்துக்கோ. எதை பார்த்தும் வருத்தப்படாம கண் கலங்காம உன் வாழ்வின் பாதையில உறுதியா நிதானமா தைரியமா நீ இருக்கணும் என் செல்லமே.
வாழ்க்கையில நிறைய போராடி கஷ்டப்பட்டு நிறைய துன்பங்களை சகிச்சுக்கிட்டு அனுபவிச்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்க உனக்கு விடிவு காலமே போயிடும் இல்லாம போயிடுமோன்னு கவலைப்படாத. எல்லாவற்றையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை நான் தரப்போறேன். நீயே ஆச்சரியப்பட்டு அதிசயிக்கத்தக்க வகையில் இந்த வராகி அம்மா உன் வாழ்க்கைக்கான முன்னேற்றத்தை தருவேன். உன் எண்ணப்படியே உன் வாழ்வில் நீ வெற்றி பெறுவாய். இந்த வராகி அம்மா உனக்கு எல்லாமுமாக இருந்து உன் வாழ்க்கைக்கான மகிழ்ச்சியை தரப்போறேன். எது நடந்தாலும் நடக்காட்டியும் நீ கவலைப்பட வேணாம். எது நடக்கணுமோ அதை நல்லபடியாக நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன். கவலைப்படாம பொறுமையாக இருந்தீனா உனக்கான வாழ்க்கை இன்பமயமாக நான் அமைச்சு தரேன். யாரு என்ன சொன்னாலும் எதையும் காதுல வாங்கிக்காத. எல்லா கஷ்டங்களிலிருந்தும் உன்னை விலக்கி வச்சு உனக்கான நல்லதை நான் செஞ்சு தரேன். உன் வாழ்க்கை நல்லா இருந்ததுன்னா சுத்தி நிறைய மனிதர்கள் உறவுகளாக வந்து உன்னை தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. வாழ்க்கையில கஷ்டம் இருந்துச்சுன்னா எல்லாரும் விலகி ஆளுக்கு ஒரு திசையா ஓடுவாங்க. எது எப்படி இருந்தாலும் நீ தைரியமாக இருக்கணும்.